ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலுக்கு நல்லா கத்திரிக்காய் கொசு வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். அந்த கத்திரிக்காய் கொசு எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கொஞ்சமாக சிறுபருப்பும் துவரம் பருப்பும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. அதுலேயே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். அப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயையும் சேர்த்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தையும் சேர்த்தாச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூளும் அப்புறம் கொஞ்சம் சாம்பார் பொடியை சேர்த்துக்கலாங்க. வேணும்னா இதிலே உப்பும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். நான் கடையும் போது உப்பு போட்டுக்கலான்னு விட்டுட்டேன். அப்புறம் நல்லா தண்ணியை ஊற்றி ஒரு 4 விசில் வைங்க. நல்லா சூப்பராக குழஞ்சி வந்துடுங்க. பாருங்கள், நல்லா 4 விசில் வச்சு எடுத்தாச்சு. சூப்பராக நல்லா குழஞ்சி வந்துருச்சு. ஒரு மத்து வச்சு கடைஞ்சி எடுத்து நம்ம தாளிக்க வேண்டியதுதாங்க. நல்லா கடைஞ்சிங்கனாவே இந்த மாதிரி வந்துடும். அப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய், கடுகு, 2 காஞ்ச மிளகா, அப்புறம் தட்டி வச்ச பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிட்டு அதை தூக்கி நல்லா அந்த கடைஞ்சி வச்ச கத்திரிக்காய் கொசுல ஊற்றி நல்லா பொங்கலில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சும்மா சூப்பராக இருக்குங்க. யாருக்கெல்லாம் இந்த மாரி செஞ்சு சாப்பிட்றது பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
பார்க்குற எல்லாருக்கும் நன்றி.